ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் களை கட்டும் சூப்பரான அப்டேட்டுங்க. சண்முகத்துக்கு வரப்போகும் ஆபத்து.
பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து இப்போ தான் எல்லா பிரச்சனையிலேருந்து தீர்ந்து வெளியில் வந்திருக்காரு. ஏன்னா வந்து வைஜெயந்திங்கிற பெரிய பிரச்சனையவே முடிவு கட்டியிருக்காரு. வைஜெயந்தி குரு ரெண்டு பேர்த்தையும் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனால் வைஜெயந்தியோட சீன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து காட்டாமல் இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோட் வந்து வைஜெயந்தியோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா வந்து வைஜெயந்தியோட ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியம்மாவோட ஆட்டம் வீட்டுக்குள்ளே ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு ஆக்ஷனும் சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்ல. ஏன்னா வந்து பாண்டியம்மா வந்து இந்த குடும்பத்தெல்லாம் எப்படியெல்லாம் கெடுக்கிறாங்க, இந்த குடும்பத்தை வந்து தனியாக ஆக்கணும், கண்டிப்பாக வந்து இந்த வீட்டில் இருக்க யாரும் வந்து ஒன்றா சேர்ந்து இருக்கவே கூடாது, எல்லாத்தையும் வந்து தனி வந்து பிரித்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க.
தனி
அது மட்டும் இல்லாமல் அதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் வந்து இந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பிரித்து காட்டணும்னு சொல்லி சவாலும் எடுத்திருக்காங்க. அந்த ஏற்பாடு படி வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து இந்த குடும்பத்தில் இருக்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரத்னாவை வெளியே அனுப்பணும், ரத்னாவையும் புருஷனையும் வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் ஏதாவது பண்ணால் வந்து ரொம்பவே குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரத்னா என்ன ரத்னா நீ உன் வீட்டில் இல்லாமல் இங்கே இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி வந்து ரத்னாவை வந்து ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அறிவழகனும் ரத்னாவும் எடுத்து வந்து வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க இன்னும் வரக்கூடிய எபிசோடில். அது மட்டும் இல்லாமல் வந்து ரத்னா வெளியில் போகிறது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண போகிறாங்க. அப்புறம் பரணி என்ன யோசிச்சு, அத்தை நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா, இதுக்கு தான் உங்களை வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து நான் தான் பாவம் பார்த்து சேர்த்தேன், ஆனால் பாவம் பார்த்து சேர்த்ததுக்கு எனக்கே வந்து அப்போஸ்டிங்கள நீங்கள் ஏன் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க போகிறாங்க. நான் ஒன்றும் பண்ணலாமான்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அடுத்து வந்து இங்கே வந்து கனியோட ஜாதகத்தில் வந்து ஏதாவது வந்து இந்த இது பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கனி தான் வந்து அதாவது சூடாமணியை மாதிரி வந்து கனி தான் வந்து இந்த பாண்டியம்மா வந்து அடி வெளுத்து கட்ட போகிறாங்க. இன்னும் வர செம்மையான ஜோக்ஸ்லாம் காத்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து சண்முகம் வந்து என்ன பண்ண போறாருன்னா வந்து சண்முகம் வந்து சரி பரணி நம்மளும் நம்ம வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண போறாரு. இன்னும் தான் வந்து இதை வந்து பாண்டியம்மா காதுக்கு வந்து வருது. அப்போனா இத்தனை நாளாக வந்து நீங்கள் வந்து இந்த வாழ்க்கையை தொடங்கவே இல்லையான்னு சொல்லி குடும்பத்தில் இருக்க எல்லாத்துலேயும் போட்டு உடைக்கிறாங்க. அப்புறம் குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை இது மாதிரி வந்து எல்லா தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆகிற வரையும் நாங்கள் எங்களுக்குள்ளே எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைப்பாங்க. அவங்க வாட்டி வந்து இந்த நாள் நல்லா இல்லை அந்த நாள் நல்லா இல்லைன்னு சொல்லி ஒன்று வந்து பாண்டியம்மா வந்து அந்த நாளை வந்து கெடுத்துருவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சாந்தி முகூர்த்தம் நடக்காத மாதிரி பண்ண போகிறாங்க இன்னும் வரக்கூடிய எபிசோடில். அது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து வீரா என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து எல்லாத்துலேயும் சவுந்தர பாண்டியன்ட்ட வந்து ரொம்பவே ரூடாக நடந்துக்கிறாங்க. நடந்துக்கிறது மட்டும் இல்லாமல் மாமனார் இப்போ சாமி கும்பிட்றீங்களா இல்லை ஜெயிலுக்குள்ளே போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிண்டல் கேலியாக நடக்கிறாங்க. ஆனால் சிவபாலன்ட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இனிமேல் வந்து நீயும் நானும் வந்து ஊருக்கு உலகத்துக்கு தான் புருஷன் முன்னாடி, ஆனால் வந்து நம்ம ரூமுக்குள்ளே வந்து நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் சிவபாலன் அப்படியே அதிர்ச்சி ஆகிறாரு.
ஆனால் இது இப்படி சொன்னாலும் வந்து சிவபாலனுக்கும் இன்னும் வந்து வீராவுக்கும் வந்து காதல் சீன்ஸ் எல்லாம் சூப்பராக வரப்போகுதுங்க. காதல் சீன்ஸ் மட்டும் இல்லாமல் அந்த சைடு பார்த்தீங்கன்னா பரணியும் சண்முகமும் வந்து இன்னும் பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்க போகிறாங்க. இன்னும் பாண்டியம்மாவோட ஆட்டம் வந்து அதிகரிக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.